புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட வாள் சண்டையை பார்க்கறதுக்கே ஆயிரம் கண்கள் வேணும். அவரோட திரைப்படத்துல வாள் சண்டையை பார்க்கறதுக்காகவே பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் திரும்ப திரும்ப படத்தை பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ரசிகர்களை ஏமாத்தக்கூடாதுன்னா தொடர்ந்து வரலாற்று படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கேன். இயல்பான சமூக படங்கள்ல நடிக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனா அதுல வாள் சண்டைக்கு வழி ஏது? அதுவும் இல்லாம இந்த பாகவதர் கிராப்பை வச்சுக்கிட்டு சமூக படங்கள்ல நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சின்ன அண்ணாமலைகிட்ட கேட்கிறாரு எம்ஜிஆர். சின்ன அண்ணாமலை ஒரு காங்கிரஸ்காரர், சுதந்திர போராட்ட தியாகி, நிறைய படங்களுக்கு கதை வசனம் எழுதியிருக்கிறார். நீங்க மாடர்னா கிராப் வெட்டி கோட் சூட் போட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? அவ்வளோ அழகா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தன் கையில இருந்த ஓவியத்தை எம்ஜிஆர்ட்ட காட்டினார். எம்ஜிஆரோட புதிய கெட்டப்பை அந்த ஓவியத்துல பார்த்து எம்ஜிஆருக்கே வியப்பு. அந்த கெட்டப்க்கு ஏத்த மாதிரி ஒரு கதையும் சொல்றாரு சின்ன அண்ணாமலை. அது எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. எம்ஜிஆர் அவர்கள் முதன் முதலா மாடர்ன் கிராப் வெட்டி பேண்ட் சட்டை போட்டு ஃபெடோரா தொப்பியெல்லாம் போட்டு ஒரு அசத்தலான லுக்ல இருந்தார். அந்த படம் தான் திருடாதே. படத்துக்கு பேரு திருடாதேன்னு வச்சுட்டு தமிழக மக்கள் எல்லாரோட மனசையும் திருடிட்டு போனார் எம்ஜிஆர். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க.